விளநகரில் பெருந்தேவி தாயார் வரதராஜ பெருமாள் கோவிலில் குடமுழுக்கு, திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஆறுபாதி ஊராட்சி விளநகரில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பெருந்தேவி தாயார் உடனாகிய வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு நடத்த முடிவு செய்து திருப்பணிகள் கடந்த ஒரு ஆண்டாக நடைபெற்று வந்தது. திருப்பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து குடமுழுக்கு நடந்தது. முன்னதாக குடமுழுக்கு முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி யாகசால பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்தன. ஐந்தாம் கால யாகசால பூஜைகள் நிறைவடைந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து மணிக்கு யாகசாலையில் இருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் மற்றும் சிவவாத்தியம் முழங்க கோவிலை வலம் வந்து விமான கலசங்களை அடைந்தன. பட்டாச்சாரியார் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடத்தினர். இதில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், கிராம மக்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செம்பனார் கோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.